எமக்காக மரித்து போன எம் மறவர்களை நினைவில் கொண்டு என் தாய் தமிழை வணங்கி இன்றைய தினம் தேசத்தின் குரலின் நாளிதழ் செய்திகளோடு உங்களோடு இணைந்திருக்கின்றோம். தொடர்ந்து தலைப்புச் செய்திகள். ஐநா பிரதிநிதிகள் அனுரவுடன் சந்திப்பு, முக்கிய விடயங்கள் தொடர்பில் பேச்சு. என் அரசியல் பயணம் இத்துடன் நிற்காது, மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு வருவேன். எம்பி பதவி இழந்த டயனா இப்படி சூளுரை. வியாஸ்காந்த் பல சாதனைகளை இன்றும் நிலைநாட்ட வேண்டும், வடக்கு ஆளுநர் சார்ல்ஸ் வாழ்த்து. கூலிப்படைகள் தொழிலாளரை தாக்குகின்றன, தொழிலாளர் சம்பளம் தொடர்பில் அரசு தோல்வி. சபையில் தொழிலமைச்சர் மனுசவை இடைமறித்து மனோ கணேசன் எம்பி காட்டம். இலங்கை தேசிய பெண்கள் கபடி அணிக்கு யாழ்ப்பாண வீராங்கனைகள் இருவர் தெரிவு. நேபாளத்தில் தெற்காசிய போட்டியில் கலந்து கொள்வர். தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் திருத்தச் சட்டம் மூலம் இன்று சபையில் தொழில்நுட்ப ராஜாங்க அமைச்சர் கனகரோகரத் தெரிவிப்பு. கந்தர்மடம் மணல்தரை வீதி பகுதியில் வீடு ஒன்று போலீசாரினால் முற்றுகை, 2 பெண்கள் 2 ஆண்கள் கைது. லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் 2 போலீஸ் அதிகாரிகள் கைது. தனக்குத்தானே தீமூட்டி யுவதியொருவர் உயிரிழப்பு. பரீட்சை நிலையத்துக்குள் அத்துமீறி நுழைந்து மாணவன் மீது தாக்குதல், இருவர் போலீசாரால் கைது. பருத்தித்துறையில் இலவசமாக யோகாசன பயிற்சி வகுப்புகள். ரூபா 5 கோடி பெறுமதி போதைப் பொருளை கடத்தி வந்தவர் கட்டுநாயக்காவில் கைது. மின் கட்டண குறைப்பு முன்மொழிவுகளை மின்சார சபை இதுவரை வழங்கவில்லை, பொது பயன்பாட்டு ஆணைக்குழு அறிவிப்பு. 24 லட்சம் குடும்பங்களுக்கு மாதாந்தம் 10 கிலோ அரிசி. 37 மதுபான சாலைகளுக்கு அனுமதி பத்திரம் வழங்கல். அத்துமீறிய மீன்பிடிக்காக 178 இந்திய மீனவர்கள் கைது. நாவற்குழியில் நேற்றைய யுக்திய சோதனை. முல்லைத்தீவை சிங்கள பூமியாக மாற்றுவதை தடுத்து நிறுத்துக, முல்லைத்தீவு மாதர் சங்கம். பதவி விலகுமாறு எனக்கு அழுத்தம் தருகிறார்கள், அமைச்சர் டிரான் அலெக்ஸ் தெரிவிப்பு. 103 காட்டு யானைகள் ரயில்கள் மோதி மரணம், பாதுகாக்க விசேட திட்டம் என்கிறார் வனஜீவராசிகள் அமைச்சர் பவித்ரா. ராபா மீது போர் தொடுத்தால் ஆயுத உதவி நிறுத்தப்படும், இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்த அமெரிக்கா. வரலாறு காணாத தொடர் மழை, வெள்ளத்தில் மூழ்கியது பிரேசில், 100 பேர் உயிரிழப்பு.
தொடர்ந்து விரிவான செய்திகள்.
ஐநா பிரதிநிதிகள் அனுரவுடன் சந்திப்பு, முக்கிய விடயங்கள் தொடர்பில் பேச்சு. ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரோ பிராஞ்சிக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க எம்பிக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் நடைபெற்றது. என் அரசியல் பயணம் இத்துடன் நிற்காது, மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு வருவேன். எம்பி பதவி இழந்த டயனா இப்படி சூளுரை. எனது அரசியல் பயணம் இத்துடன் நிற்காது, வெகு காலத்திற்குள் இந்த நாடாளுமன்றம் கலைக்கப்படும், நான் மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு வருவேன். இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்த டயனா கமகே தெரிவித்தார். வியாஸ்காந்த் பல சாதனைகளை இன்னும் நிலைநாட்ட வேண்டும், வடக்கு ஆளுநர் சார்ல்ஸ் வாழ்த்து. வியாஸ்காந்த் தனது கிரிக்கெட் பயணத்தில் இன்னும் பல சாதனைகளை நிலைநாட்ட வேண்டும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். கூலிப்படைகள் தொழிலாளரை தாக்குகின்றன, தொழிலாளர் சம்பளம் தொடர்பில் அரசு தோல்வி. சபையில் தொழிலமைச்சர் மானசவை இடைமறித்து மனோ கணேசன் எம்பி காட்டம். தோட்ட கம்பெனிகள் கூலிப்படைகள் அமைத்து தொழிலாளர்களை தாக்குகின்றன. இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றவர்களை கொண்டு கம்பெனி கூலிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. ரத்தினபுரி இங்கிரிய தும்பரதோட்டத்தில் நேற்று முதல் நாள் கம்பெனிகாரர்களால் தொழிலாளர்கள் தாக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் போலீஸ் நடவடிக்கை எடுக்கும்படி கிரியல்ல போலீஸ் பொறுப்பதிகாரி சமிந்த பெரேராவுக்கு பணித்துள்ளேன். நான் கடுமையாக தலையிடும் வரை போலீஸ் அசம்பந்தமாக இருந்தது. தாக்குதல் நடத்தியவர்களை 2 நாள்கள் தேடிய போலீஸ் தற்போது அவர்களை கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளது என்று மனோ கணேசன் எம்பி தெரிவித்துள்ளார். இலங்கை தேசிய பெண்கள் கபடி அணிக்கு யாழ்ப்பாண வீராங்கனைகள் இருவர் தெரிவு. நேபாளத்தில் தெற்காசிய போட்டியில் கலந்து கொள்வர். இலங்கை தேசிய பெண்கள் கபடி அணி தெரிவில் யாழ்ப்பாண மாவட்ட கபடி சங்கத்தினைச் சேர்ந்த வீராங்கனைகளான இ. பிரியவர்ணா, we. Dilaksana ஆகியோர் தெரிவாகியுள்ளனர். நேபாளத்தில் நடைபெறவுள்ள தெற்காசிய பெண்களுக்கான கபடி போட்டியில் விளையாடுவதற்கு இவர்கள் இருவரும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர் என இலங்கை தேசிய கபடி சம்மேளனம் அறிவித்துள்ளது. தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் திருத்தச் சட்டம் மூலம் இன்று சபையில் தொழில்நுட்ப இராஜாங்க அமைச்சர் கனக ஹெரத் தகவல். 28 வருடங்களின் பின்னர் தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கான திருத்தப்பட்ட சட்டம் மூலம் இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என தொழில்நுட்ப இராஜாங்க அமைச்சர் கனக ஹெரத் தெரிவித்தார். தனக்குத்தானே தீமூட்டி யுவதியொருவர் உயிரிழப்பு. யாழ் வடமராட்சி வல்வெட்டித்துறை ஸ்ரீமுருகன் குடியேற்ற பகுதியில் யுவதியொருவர் தனக்குத்தானே தீ வைத்து எரித்து சாவடைந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்றது.
மின் கட்டண குறைப்பு முன்மொழிவுகளை மின்சார சபை இதுவரை வழங்கவில்லை, பொது பயன்பாட்டு ஆணைக்குழு அறிவிப்பு. மின் கட்டணத்தை குறைப்பது தொடர்பான முன்மொழிவுகளை இலங்கை மின்சார சபை இதுவரை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் வழங்கவில்லை என அதன் தலைவர் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். 24 லட்சம் குடும்பங்களுக்கு மாதாந்தம் 10 கிலோ அரிசி. இலங்கையிலுள்ள 24 லட்சம் குடும்பங்களுக்கு மாதாந்தம் 10 கிலோகிராம் அரிசியை இலவசமாக வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தீர்மானத்திற்கமைய இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை அண்மை காலமாக அரசாங்கத்தினால் இலவசமாக விநியோகிக்கப்படும் அரிசி தரமற்றது எனவும் அவை பணத்திற்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் தொடர்ந்தும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் மேற்படி குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்குமாறு மாவட்ட செயலாளர்களுக்கு பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் பணிப்புரை விடுத்துள்ளார். ஆயுத உதவிகளை நிறுத்துவோம், இஸ்ரேலுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை. தெற்கு காசாவின் ரஃபா நகரம் மீது தாக்குதல் நடத்தினால் ஆயுத உதவிகளை நிறுத்துவோம் என இஸ்ரேலுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிரேசிலில் வரலாறு காணாத கனமழை, 100 பேர் பலி, 130 பேரை காணவில்லை. பிரேசிலில் தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு மேலாக பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தங்களில் இதுவரை 100 பேர் உயிரிழந்துள்ளனர். காணாமற் போயுள்ள 130 பேரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. 2 லட்சம் பேர் தங்கள் இருப்பிடங்களை விட்டு வெளியேறியுள்ளனர். தெற்கு பிரேசிலில் பெருங்கெடுத்த நதிகளால் அணைகள் உடைப்பெடுத்து குடியிருப்பு பகுதிக்குள் வெள்ளம் புகுந்துள்ளது.
இத்துடன் தேசத்தின் குரலின் நாளிதழ் செய்திகள் அனைத்தும் நிறைவடைகின்றன. இன்னும் ஒரு நாளிதழ் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். வாழ்க தமிழ், வளர்க நம் தேசம், ஓங்கு புகழ். நன்றி, வணக்கம்.